வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் ஓரிரு இடங்களில் லேசான தூறல் துளிகள் விழ வாய்ப்புள்ளது. இன்று வெயில் வந்த பிறகு படிப்படியாக யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம், மேலும் முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, தம்புள்ளை, பனாமா, அம்பாறை, மட்டக்களப்பு, மேலும் கோட்டை, ஹாலி இந்த இடங்களுக்கெல்லாம், ரத்னபுரி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம் இந்த இடங்களை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. இன்று வடக்குள்ள அனைத்து மாகாணங்களுக்கும், கிழக்கு கடற்கரையோர மாகாணங்கள், மேலும் தெற்கு உள்ள கடற்கரையோர மாகாணங்கள் முழுவதுமே உள்பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இலங்கைக்கு கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்றுச்சுழற்சி தொடர்ந்து இன்று, நாளை, நாளை மறுநாள் ஒன்பதாம் தேதி வரை ஒரே இடத்தில் அங்கும் இங்கும் நகர்ந்து கொண்டிருக்கும். திரிகோணமலைக்கு தென்கிழக்கு பகுதியில் சுமார் எண்ணூற்று அறுபது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மூன்று நாட்கள் ஒரே இடத்தில் நிலை கொண்டிருப்பதால் இலங்கையில் பெரிதாக மழைக்கு வாய்ப்பில்லை. ஜனவரி ஏழு, எட்டு, ஒன்பதாம் தேதி வரை லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒன்பதாம் தேதி யாழ்ப்பாணம் சுற்று வட்டாரங்களுக்கு கனமழை எதிர்பார்த்த நிலையில் பத்தாம் தேதி கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி எட்டாம் தேதியை பொறுத்தவரை கிளிநொச்சி, கிளிநொச்சிக்கு தெற்கு பகுதி உள்ள அனைத்து இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம், மேலும் தலைமன்னார், புத்தளம், திரிகோணமலை, தம்புள்ளை, பதுளை, பனாமா, கோட்டை, ஹாலி, மேலும் மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம் இந்த இடங்களுக்கும் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ரத்னபுரி, கண்டி இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி எட்டாம் தேதி. ஜனவரி ஒன்பதாம் தேதியை பொறுத்தவரை திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது, லேசான மிதமான மழையாக. ஜனவரி பத்தாம் தேதி நிகழ்வு சற்று மிக நெருக்கமாக வரும். இதன் காரணமாக அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, திரிகோணமலை, மேலும் மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிளிநொச்சி சுற்று வட்டாரங்கள், யாழ்ப்பாணம் சுற்று வட்டாரங்களுக்கு ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு படிப்படியாக மழை அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பத்தாம் தேதியை பொறுத்தவரை ஜனவரி பதினொன்றாம் தேதியும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பனிரெண்டாம் தேதி நிகழ்வு மிக நெருக்கமாக நிலை கொண்டிருக்கும் என்பதால் இலங்கைக்கு தெற்கு பகுதி நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக ஜனவரி பனிரெண்டாம் தேதி இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, தம்புள்ளை இந்த இடங்களுக்கு கனமழையாக கிடைத்தாலும் மதிய மாலை நேரங்களில் மேற்கு மாகாணங்கள், தெற்கு மாகாணங்கள், வடக்கு மாகாணங்கள், யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம் அனைத்து மாகாணங்களுக்குமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி. ஜனவரி பதிமூன்றாம் தேதி சற்று மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும். லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி பதிமூன்றாம் தேதியை பொறுத்தவரை. ஜனவரி பதினான்காம் தேதி மேலும் ஒரு நிகழ்வு இலங்கை வந்தடையும் என்பதால் ஜனவரி பதினான்காம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாகாணங்களுக்குமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பதினொன்றாம் தேதி சுமத்ரா தீவு பகுதியில் காற்று சுழற்சி நிலை கொண்டிருக்கும். பன்னிரெண்டு பதிமூன்றாம் தேதி வேகமாக மேற்கு நோக்கி பயணித்து ஜனவரி பதினான்காம் தேதி இலங்கைக்கு தெற்கு பகுதி நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக ஜனவரி பதினான்காம் தேதி இலங்கையில் மீண்டும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பதினைந்தாம் தேதியும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது பொங்கல், பொங்கலுக்கு மறுநாள் ஒரு பரவலான மழைப்பொழிவு. ஜனவரி பதினாறாம் தேதி மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி பதினேழு பதினெட்டு தேதிகளில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாக தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை பொறுத்தவரை காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் குறைந்திருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ஜனவரி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று தேதிகளில் வங்கக்கடலை பொறுத்த பொறுத்தவரை அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை ஜனவரி பத்தாம் தேதிக்கு பிறகு நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடலை பொறுத்தவரை வருகிற நாட்களில் ஜனவரி பத்தாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரித்து அதிகபட்சம் ஐம்பத்தைந்து முதல் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது ஜனவரி பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று தேதிகளில். இதன் காரணமாக மீன் பிடிக்க குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவிலும் சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது ஜனவரி பத்தாம் தேதிக்கு பிறகு. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.